புதுசாக ஒரு வீடு கட்டியிருக்காங்க. புது வீடு இல்லை, பழைய வீடு தான் இது. ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் இந்த வீட்டில் தான் இருந்தோம். இதை இடிச்சிடலான்னு பிளான் பண்ணோம். ஆனால் வந்து பாருங்கள், மழை வந்து எங்களை ஒரு இந்த வீட்டை மறுபடியும் கட்ட வச்சிருச்சு. வாங்க பார்க்கலாம், இதில் எவ்வளோ வசதி இருக்குது பாருங்கள். இதுதான் எங்களோட கிச்சன். நல்லா இருக்கா பாருங்கள். கிச்சனாக அவசரமாக ரெண்டு நாளில் ரெடி ஆயிடுச்சு. மழை வர ஷெல்ஃபு, அப்புறம் ஒரு பெஞ்ச் போட்டு உட்கார்றதுக்கு ரெடி பண்ணியிருக்கோம் இந்த இடத்த பாருங்கள். அது அதுக்கு ஒரு ஒரு ரூம் கட்டுவோம். ஆனால் பாருங்கள், ஒரே ரூம் தான். எவ்வளோ விஷயங்களை நம்ம வைக்கலாம் பாருங்கள். அதில் கூரை வீட்டின் பயன் அதிகம், நல்லது. அதனால தான் அந்த நாட்களில் ஒரே வீட்டில் தான் வாழ்ந்தாங்க பார்த்தீங்களா. இந்த பக்கம் ஃபுல்லாக மழையில் ட்ரெஸ் எல்லாம் அழகாக கொடி கட்டி காய வச்சாச்சு. அப்படியே ஒரு கட்டிலும் போட்டாச்சு தூங்குறதுக்கு. அப்படியே சைடில் மிஷின் வச்சாச்சு, தைக்கணும் இல்லையா ட்ரெஸ் தைக்கிறதுக்கு. பார்த்தீங்களா, மேலே பரண்டில் பாய் நான் வந்து உட்காரதுக்கு. இந்த வீடியோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.